இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட், ஒரு ஆண் இரண்டு பெண்களை திருமணம் செய்து கொள்ளும் வினோத கிராமம். இப்ப இருக்கிற காலகட்டத்தில் ஆண்களுக்கு திருமணம் செய்து கொள்ள பெண்கள் கிடைப்பதே ரொம்ப சவாலான ஒரு விஷயம்தான். இந்த நிலையில தான் ஒரு கிராமத்துல ஒரு ஆண் இரண்டு பெண்களை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு நடைமுறையை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அது எந்த கிராமம் அப்படின்னா ராஜஸ்தான் பர்மர் மாநிலத்துல தெராசர் அப்படின்ற ஒரு வில்லேஜில் தான் ஒரு ஆண் திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாலே அவங்க கம்பல்சரி இரண்டு பெண்களை தான் திருமணம் செஞ்சுக்கணுமா. இதுக்கு இவங்க சொல்ற ரீசன் ரொம்பவே வினோதமா இருக்கு. அதாவது முதல் மனைவிக்கு குழந்தை பிறக்காது அப்படின்னும் இரண்டாவது மனைவிக்கு தான் குழந்தை பிறக்கும் அப்படின்னும் ஒரு விஷயத்த சொல்றாங்க. இவங்க சொல்ற விஷயம் ஏத்துக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு அந்த கிராமத்திலேயே ஒரு சில ஆண்கள் ஒரு பெண்ணை மட்டும் திருமணம் செஞ்சிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கலையாம். இரண்டாவது பெண்ணை திருமணம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சதா சொல்றாங்க. பல வருடங்களுக்கு முன்னாடி முன்னோர்களின் சாபத்தினால தான் முதல் மனைவிக்கு குழந்தை பிறக்கல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. ஒரு ஆணுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தா குடும்பத்துல நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ஆனா இந்த கிராமத்துல ரெண்டு பெண்களும் ரொம்பவே ஒத்துமையா இருப்பாங்களாம். அதாவது இரண்டாவது மனைவிக்கு குழந்தை பிறந்துட்டா அதை தங்களோட குழந்தை மாதிரி முதல் மனைவி வளர்ப்பாங்களாம். மேலும் ஒரு ஆண் இரண்டு பெண்களை திருமணம் செஞ்சுக்கிற ஒரு நடைமுறை எதனால வந்துச்சு அப்படின்றதுக்கு இன்னும் ஒரு ரீசனையும் இவங்க சொல்றாங்க. அந்த காலத்துல இந்த கிராமத்துல ரொம்பவே தண்ணி பஞ்சமா. தண்ணி எடுக்கணும் அப்படின்னா பெண்கள் 5 கிலோமீட்டர் நடந்து போய் தான் தண்ணியே எடுத்துட்டு வருவாங்களாம். இப்படி இருக்கிற சமயத்துல ஒரு பொண்ணு கன்சீவ் ஆயிட்டா அப்படின்னா அவளால இந்த மாதிரி கடினமான ஒர்க்கெல்லாம் பண்ண முடியாது. அதனால இன்னொரு பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருப்பாங்க. இதனாலதான் ஒரு ஆண் ரெண்டு பெண்ணை திருமணம் செய்யணும் அப்படின்ற ஒரு நடைமுறையை நாங்க உருவாக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன் வைக்கிறாங்க. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.